உழுபவனே நிலத்திற்கு சொந்தக்காரன், உழைப்பவனே தேசத்தின் உரிமையாளன் என்று உழைக்கும் மக்களின் பக்கம் நின்று உரிமை குரல் எழுப்பிய தமிழ்ஒளியினுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவிற்கு வருகை தந்துள்ள ஆளுமைகளே, பெரியோர்களே, மாணவர்களே, இலக்கிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மனித வாழ்க்கை மகத்தானது. மனித வாழ்க்கை மகத்தானது. மனித வாழ்க்கை மிக மிக நீண்டது. மனித வாழ்க்கை மிக மிக நீண்டது. மனித வாழ்க்கை பல சாகசங்கள் நிறைந்தது. மனித வாழ்க்கை பல சாகசங்கள் நிறைந்தது. இலக்கிய உலகில் தடம் பதித்த இலக்கியவாதிகளில் பல சாகசங்களை நிகழ்த்தியவர் தமிழ்ஒளி. பல துறைகளிலும், இலக்கிய துறைகளிலும் அவர் பல சாகசங்களை நிகழ்த்தினாலும் இலக்கியங்களை ஆய்வு செய்வதில் அவர் துல்லியமாக தன்னுடைய கருத்துக்களை முகத்தாட்சணம் இல்லாமல் முன்வைத்ததிலும் மிக சிறந்த ஆய்வாளராகவும் திகழ்ந்தார் என்பதையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போன்று மனித வாழ்க்கை மிக மிக நீண்டது என்றாலும் 4 பருவங்களை கொண்டது. பருவம், வளர்ந்த பருவம், முதுமை பருவம் என்கிற பருவங்களை கடந்து மனிதன் முழுமையாக வாழ்ந்து முடிக்க வேண்டிய நிலையில் தமிழ்ஒளி அவர்கள் இந்த பருவங்களை கடக்காமல் 42 ஆண்டுகளிலேயே தன் உயிரை இழந்துவிட்டார். காசநோய் அவரை கொள்ளை கொண்டு விட்டது. அது மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. 42 வயதில் அவர் காலமானார். ஆனால் 48 வயதுக்கு பிறகு 100 ஆண்டுகள் பூர்த்தி செய்த பிறகு அவரை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அவர் இலக்கியத்துறையில் அவர் ஆற்றிய பெரும் பங்களிப்பு தான் அவரை நினைவு கூர்ந்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே இலக்கியத்தில் அவர் மாபெரும் பங்களிப்பை செய்திருக்கிறார். இலக்கியத்தின் மூலம் அவர் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போன்று தோழர் நண்பர்களே, வனமலர் என்ற கதைகளின் மூலம் அவர் மிக சமூக பொறுப்புடன் தன்னுடைய கதைகளை தொகுத்திருக்கிறார். எல்லா இலக்கியத்திலுமே அவருடைய படைப்புகள் சமூக பொறுப்புகளோடு இருந்தாலும் இந்த வனமலர் என்கிற கதை தொகுப்பில் மிக முக்கியமாக இப்படிப்பட்ட ஒரு கதைகளை தொகுத்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக உலக உயிரினங்களின் குணாம்சங்களையும் இயல்புகளையும் மனித வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாக பொருத்தி இந்த கதைகளை அமைத்திருப்பது என்பது மிகவும் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக இந்த கதை தொகுப்பில் நான் பார்க்கிறேன். அதே போல சில கதைகளை அவர் பல கருத்துக்களை முன்வைத்து கதைகளை பின்னிருக்கிறார். குறிப்பாக கண்டறிந்த ஒன்றே மெய், கண்டறியா கணிப்பு பொய் என்கிற கருத்தில் தலைப்பின் கீழ் ஒரு கதையை, கருத்தை முன்வைக்கிற ஒரு கதையை அவர் பின்னி எழுதியிருக்கிறார். அதே போல உருவ ஒற்றுமை குண ஒற்றுமையை காட்டாது என்கிற கருத்தை மையமாக வைத்து கதை எழுதியிருக்கிறார். துன்பம் அடைந்தவன் இன்பம் அடைவான் என்கிற நம்பிக்கையை ஊட்டுகிற கதைகளையும் அவர் இந்த தொகுப்பிலே சேர்த்திருக்கிறார். தீயவர்களின் நட்பு என்கிற தலைப்பிலே இருக்கிற கதையை படிக்கிற போது இப்பொழுது பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்த இஸ்ரேலுடைய செயல்களை நமக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய அளவிலே அந்த கதைகள் அமைந்திருக்கின்றன. எல்லா ஜீவராசிகளையும் விடவும் மனிதன் உயர்ந்தவன் என்று சொல்லுவதற்கு அவர் தயங்கினார். அதற்கு மாறாக, ஏனென்றால் மனிதனுக்கு அப்படி ஒரு தலகணம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக மனிதனிடம் எந்த ஜீவராசிகளும் உயர்ந்ததல்ல என்கிற வடிவிலே கதையை எழுதியிருக்கிறார். இப்படி பல கதைகளை அவர் இந்த தொகுப்பிலே மூலம் நமக்கு அளித்திருக்கிறார். அதை பற்றியெல்லாம் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள் மிக விரிவாக பேச இருக்கிறார்கள். எனக்கு முதலிலே கொடுத்தது 10 நிமிடம். எனவே அந்த அடிப்படையில் அவருக்கு இடம் விட்டு நகர்வதற்கு பின்னால் ஒரு கதையை மட்டும் சொல்லி என் உரையை முடிக்க விரும்புகிறேன். ஒரு நரி ஆற்றில் விழுந்து விட்டது. ஒரு நரி ஆற்றில் விழுந்து விட்டது. ஐயோ உலகம் போய்விட்டதே, ஐயோ உலகம் போய்விட்டதே என்று கதறியது. உடனே கரையில் இருந்தவன் சொன்னான், நாம் கூட வாசகர்கள் படிக்கிற போது என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், சுற்றுச்சூழல் மூலமாக உலகம் போய்விட்டதோ அல்லது உலக யுத்தம் பெறுகிறதோ என்பதை எச்சரிக்கிறதோ என்று நினைக்க தோணுகிறது. ஆனால் கரையில் இருக்கிற ஒருவன் அந்த அபயக்குரலை கேட்டு உடனே குதித்து அந்த நரியை காப்பாற்றி கரை மேல் ஏற்றுகிறான். ஏற்றிய பிறகு அந்த நரியிடம் கேட்கிறான், உலகம் போய்விட்டது, உலகம் போய்விட்டது என்று கத்தினாயே, உலகம் எங்கே போய்விட்டது, எப்படி போய்விட்டது என்று சொல் என்று கேட்கிறான். அதற்கு அந்த நரி சொல்லுகிறது, உலகம் போய்விடவில்லை, உலகம் இருக்கிறது. நான் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு இறந்திருந்தால் என்னை பொறுத்தவரையில் எனக்கு உலகம் போய்விட்டது என்று அந்த நரி சொல்லிவிட்டு தப்பித்து ஓடிவிடுகிறது. அந்த கதையை சொல்லிவிட்டு தமிழ்ஒளி சொல்லுகிறார், தந்திரக்காரர்கள் தங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்ள பொது வழியை கண்டுபிடிக்கிறார்கள் என்று சொல்லி முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.